சிலருக்கு வாழ்க்கையில எல்லாமே தோல்விகளா முடியும். சிலருக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகும், வெற்றி மேல வெற்றி கிடைக்கும். ஒரு சிலருக்கு தோல்விகளும் ஒரு சிலருக்கு வெற்றிகளும் எப்படி கிடைக்குது? அதுக்கு ஏதாவது சூட்சமம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இருக்கு. அதுதான் இன்னைக்கு நாம சாணக்கிய முனிவருடைய கதையில பார்க்க போறோம். அது என்ன கதைன்னு தெரிஞ்சுக்க இனிய கதைக்குள்ள போலாமா? பல வருடங்களுக்கு முன்னாடி சாணக்கிய முனிவர் தன் குடிசைக்கு பக்கத்துல சில பறவைகளுக்கு உணவு கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அப்போ அந்த வழியா வந்த ஒரு வேடனுடைய மகன் அந்த முனிவர் பறவைகளுக்கு உணவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறத வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான். அதை பார்த்த அந்த சாணக்கிய முனிவர் அந்த இளைஞனை கூப்பிட்டு, இளைஞனே, இந்த பறவைகள் உணவுண்பதை இப்படி ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருக்கிறாயே, இதற்கு முன் இந்த நிகழ்வுகளை பார்த்ததில்லையோ அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த இளைஞன், ஐயா, நீங்க இந்த பறவைகளுக்கு உணவு கொடுக்கறத நான் பல முறை பார்த்திருக்கேன். அப்பெல்லாம் நாமளும் இந்த மாதிரி பறவைகளா இருந்திருக்க கூடாதான்னு தோணும். அந்த இறைவனுக்கு ஏன் இப்படி ஒரு ஓரவஞ்சனன்னு தெரியல. என்ன மானிடனா பிறக்க வச்சு சோதனைக்கு மேல சோதனை கொடுக்கறாரு. என்னோட வாழ்க்கையில எல்லாமே தோல்விகள் தான். அந்த தோல்விகளை மட்டுமே பார்த்து பார்த்து என்னோட வாழ்க்கையே வெறுத்து போச்சு. இந்த ஒரு ஜான் வயித்துக்கு எப்படியெல்லாம் கஷ்டப்பட வேண்டியிருக்கு. ஆனா இந்த பறவைகளை பாருங்க, எவ்வளவு மகிழ்ச்சியா உணவு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. இந்த பறவைகளுக்கு தினம் தினம் உணவு கிடைக்க வச்ச இறைவனால என் பசிய போக்க ஒரு வழி காட்ட முடியல பாத்தீங்களா? நானும் இந்த பறவைகளா பிறந்திருந்தா இந்த உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா என் வாழ்க்கைய ஓட்டியிருப்பேன். இப்படி மனித பிறவி எடுத்து கஷ்டப்பட்டிருக்கவும் மாட்டேன் அப்படின்னு அவன் புலம்புன எல்லாத்தையும் பொறுமையா கேட்ட முனிவர், இளைஞனே, வெளித்தோற்றத்தில் இருந்து பார்க்க அனைத்தும் சுலபமாக தான் தெரியும். கஷ்டங்கள் இல்லாத உயிரினங்களே இல்லை. மனிதர்கள் மட்டுமல்ல, இந்த பறவைகளும் தன் வாழ்க்கையை வாழ நிறைய சிரமங்களை தாண்ட வேண்டியிருக்கிறது. கஷ்டங்களை கடந்தால்தான் வெற்றி பெற முடியும். மனிதனாக பிறவி எடுக்க நீ புண்ணியம் செய்திருக்க வேண்டும். வெற்றி என்பது அவ்வளவு எளிதாக கிடைப்பதல்ல. அந்த சூழ்நிலைகளை நாம் தான் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் வெற்றி பெறுவது எப்படி என்பதை நான் உனக்கு கற்றுத் தருகிறேன். கடவுள் பூமிக்கு அனுப்பிய அனைத்து உயிரினங்களுக்கும் ஏதாவது ஒரு சிறப்பு குணம் இருக்கும். நாம் அதனை மட்டுமே உற்று நோக்கி அதனை நமது வாழ்க்கைக்கு எவ்வாறு பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சிறு எறும்பு கூட நமக்கு அருமையான பாடத்தை கற்பிக்கும். அதுபோல் சில பறவைகளின் குணங்களும் நம் வாழ்க்கைக்கு தேவையான சில பாடங்களை கற்பிக்கும். அதை புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கை மேம்படும். கொக்கின் பண்புகள் ஒரு நபர் வெற்றி அடைய மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதாவது தன் இரையை பிடிப்பதற்கு தனது அனைத்து புலன்களையும் பயன்படுத்துகிறது. அதன் புலன்களை கட்டுப்படுத்தி தனக்கு தேவையான இரையை சாதுரியமாக கைப்பற்றுகிறது. அதுவே அந்த கொக்கின் வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம். மனிதர்களாகிய நாமும் நமது ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்த வேண்டும். அப்படி கட்டுப்படுத்துவது மனிதர்களின் வெற்றிக்கு மிக முக்கியம். அதாவது புலன்களை கட்டுப்படுத்த முடியாதவர்களின் மனம் அமைதியற்றதாகவே இருக்கும். மேலும் எதிலும் கவனம் செலுத்த முடியாமல் தோல்வியே ஏற்படும். அடுத்ததாக புத்திசாலி பறவைகளுள் ஒன்றான காகம் நம் வாழ்க்கையில் நாம் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கிறது.
மேலும் காகம் தன் உணவை தேடும் பொழுதும் அதன் வீட்டை அமைக்கும் பொழுதும் தன் குஞ்சுகளை காக்கும் பொழுதும் விழிப்புடன் இருக்கும். அதன் செயல் மிகவும் புத்தி கூர்மையுடையதாகவும் இருக்கும். அந்த காகம் எப்பொழுதும் விழிப்புடன் இருப்பது போன்று மனிதர்களாகிய நாமும் இருக்க வேண்டும். எந்த ஒரு தயக்கம் பயம் இல்லாமல் முழு மன உறுதியுடன் தன் உணவிற்காக பல முயற்சிகளை மேற்கொள்ளும். அப்பேற்பட்ட காகத்திடமிருந்து மனிதர்கள் இந்த குணத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த விழிப்புணர்வு நம் வாழ்க்கையில் நம்மை அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்லும். அடுத்ததாக புத்திசாலி பறவைகளில் கோழியும் ஒன்றாகும். இந்த கோழிகளிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது மிகவும் முக்கியமான குணமாகும். இது நம் வாழ்க்கையில் வெற்றி பெற மட்டுமல்ல, நம்மை ஒரு சிறந்த மனிதராகவும் மாற்றும். ஒரு நபர் சூரிய உதயத்திற்கு முன் எழும் குணத்தினை சேவலிடமிருந்தே கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த கோழிகள் தன் உணவினை பகிர்ந்து கொண்டாலும் போட்டியாளர்களிடம் போட்டியிடவும் செய்கிறது. கோழியை போன்று தன் உரிமைக்காக வீரத்துடன் போராடும் குணத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். ஆக மொத்தத்தில் இந்த கோழிகள் நமக்கு மூன்று விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறது. நம் உடலும் மனதும் தூய்மையாக இருக்க அதிகாலையில் எழ வேண்டும். அடுத்ததாக தனக்கு கிடைத்த உணவினை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் எதிலும் பின்வாங்காமல் தன் உரிமைக்காக வீரத்துடன் போராட வேண்டும். இந்த மூன்று உயரிய குணங்களை கோழிகளிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம். அடுத்ததாக சிட்டுக்குருவி தன் உருவத்தில் சிறியதாக இருந்தாலும் வேகத்துடனும் விவேகத்துடனும் இருக்கும். மேலும் தோல்விகளை கண்டு துவண்டு போகாது. தனது கூட்டினை மிக விரைவாக கட்டி முடித்துவிடும். அதை கட்டுவதற்குள் எத்தனை இடையூறுகள் வந்தாலும் எத்தனை தோல்விகளை சந்தித்தாலும் அதை சிறிதும் பொருட்படுத்தாது வேகத்துடன் செயல்படும். மனிதர்களாகிய நாமும் வேகத்துடனும் விவேகத்துடனும் இருக்க வேண்டும். தோல்விகளை கண்டு துவண்டு போகவும் கூடாது, சோம்பேறித்தனத்தில் மூழ்கிவிடவும் கூடாது. ஒரு மனிதனின் மிகப்பெரிய எதிரி அவனுடைய சோம்பேறித்தனம். அந்த குணம் அவன் வாய்ப்புகளை தட்டி பறிப்பதோடு மட்டும் இல்லாமல் அவனை எதிலும் வெற்றி பெறவே விடாது. ஆகையால் சோம்பேறித்தனம் இல்லாமல் சுறுசுறுப்புடன் தன் வேலைகளை செய்து முடிக்கும் குணத்தை இந்த சிட்டுக்குருவியிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். காட்டிற்கே ராஜாவாகிய சிங்கம் தனது பணி எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அதனை எடுத்த பின் பின்வாங்காது. தன் வேலைகளை முழு அர்ப்பணிப்போடு செய்யும். அதனை திறமையாகவும் செய்து முடிக்கும். திறமையாக வேட்டையாடுவதில் சிங்கமே தலை சிறந்தது. அதற்கு காரணம் அதனுடைய மன வலிமை. அதுபோன்று மனிதர்களும் முழு அர்ப்பணிப்போடவும் திறமையோடவும் வேலை செய்ய வேண்டும். இப்பேற்பட்ட குணத்தை தான் நாம் சிங்கத்திடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக நம் வீட்டில் வளர்க்கும் செல்ல பிராணிகளான நாயிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அது நிறைய உணவுகளை உண்ணும் ஆற்றல் பெற்றது. ஆனால் சிறிதளவு உணவிலேயே திருப்தி அடைந்துவிடும். மேலும் எச்சரிக்கை உணர்வுடன் தூங்கும். தனது பாதுகாவலரை நேசிப்பதோடு மட்டுமல்லாமல் புத்திசாலித்தனமாக செயல்படும். முக்கியமாக நன்றி உணர்ச்சியோடு இருக்கும். மனிதர்களாகிய நாமும் நமக்கு உதவி செய்தவர்களுக்கு நன்றி உணர்ச்சியோடவும் நம்மை சுற்றி இருக்கும் மனிதர்களை நேசித்தும் அதே சமயத்தில் எச்சரிக்கை உணர்வோடும் இருக்க வேண்டும். இந்த குணங்களை நாயிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். இதோ இந்த மரங்கள் நமக்கு நிழல் தருகிறது, நாம் சுவாசிக்க சுத்தமான காற்றையும் தருகிறது, காய் கனி பழங்கள் என அனைத்தையும் தருகிறது. அது நமக்கு பல நன்மைகளை தருகிறது என்று தெரிந்தும் மனிதர்களாகிய நாம் அதனை வெட்ட தயக்கம் காட்டுவதில்லை. நமக்கு நன்மை அளிக்கும் விஷயத்தை நாமே அழித்து கொண்டிருக்கிறோம். நமக்கு தீமையே ஒருவர் செய்தாலும் பதிலுக்கு அவர்களுக்கு நல்லது செய்யாவிடிலும் தீமையினை இழைக்க கூடாது. அதுவே மனித தர்மமாகும். ஆக மொத்தத்தில் மனிதர்களாகிய நாம் நம்மை திருத்திக் கொள்ள நிறைய விஷயங்கள் இருக்கிறது. நல்ல சிந்தனைகளோடவும் குணங்களோடவும் இருந்தால் வாழ்க்கையில் நாம் வெற்றி பெறுவதை யாராலும் தட்டி பறிக்க முடியாது. முதலில் இன்று நான் கூறிய குணங்களை உன்னுள் வளர்த்துக்கொள். அதுவே உன் வாழ்க்கையில் அனைத்தையும் வெற்றியாக்கும். இந்த ரகசியங்களை தெரிந்து கொண்ட ஒருவன் தான் வெற்றி என்னும் சிம்மாசனத்தில் இருக்கிறான். அவன் கடந்து வந்த பாதையில் அவன் சந்தித்த அவமானங்கள், தோல்விகள் இவை அனைத்தையும் பொருட்படுத்தாது அதை அனுபவங்களாக மாற்றிக்கொண்டு தன் குறிக்கோளை நோக்கி முன்னேறுகிறான். இவ்வுலகில் ஒன்றோடு ஒன்று சிறந்ததாக தான் இருக்கும். அதை பார்த்து பொறாமைப்படுவதினாலோ நம்மால் அது போன்று இருக்க முடியவில்லை என்று நம்மை நாமே தாழ்த்தி கொண்டாலோ வாழ்க்கையில் நிச்சயம் முன்னேற முடியாது. நீயோ ஒரு வேடரின் மகன் அல்லவா? இந்த பறவைகள் உன் தந்தையின் அம்புக்கு பயந்து ஓடி ஒளியவில்லை. தன் வாழ்க்கையை துணிவுடன் எதிர்நோக்கி சாதுரியமாக தன் இரையை தேடுகிறது. அது போன்று நீயும் உன் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். இதையெல்லாம் பின்பற்றினால் வெற்றி உனதே அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு அந்த முனிவர். இதை கேட்ட பிறகு அந்த இளைஞனுக்கு தன் வாழ்க்கையில புது தெளிவே பிறக்குது. இந்த கதையை கேட்ட பிறகு நாமளும் நம்ம வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கிற சிம்மாசனத்துல ஏறி உக்காரணும்னா எந்த மாதிரி குணங்களை தனக்குள் வளர்த்து கொள்ளணும் அப்படிங்கறத தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நான் சொன்ன குணங்கள்ல எந்த குணம் இருந்தா வாழ்க்கையில வெற்றி பெறலாம்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் இது போன்ற கதைகளை தெரிஞ்சுக்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல கருத்துள்ள கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.